ஹிந்தி வாக்கியங்கள் குறைந்தது மூன்று வேண்டும் அப்படின்னு சொல்லணும். கம்சே கம் தீன் ஹோன. கம்சே கம்னா குறைஞ்சது, தீன்னா மூன்று, ஹோன்னா வேண்டும். நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்லணும். தும் மத் போலியே. இந்த சாவியை கொண்டு போங்க. அதுக்கு ஏ சாபி லே ஜாவோ. ரொம்ப சத்தம் போடாதீங்க. ஜாதா ஆவாஜ் மத் கரோ. நன்றி, போயிட்டு வரேன். தன்யவாத், ஜாகர் ஆத்தா ஹூம். திரும்ப வாங்க. வாபிஸ் ஆவோ, வாபிஸ் ஆவோ. அம்மா போங்க அப்படின்னு சொல்லணும் ஹிந்தியில். மாதாஜி ஜாயியே, மாதாஜி ஜாயியே. அங்கே போங்க அப்படின்னு சொல்லணும். வகான் ஜாயியே. உள்ளே வாங்க, உட்காருங்க அப்படின்னு சொல்லணும். அந்தர் ஆயியே, பைட்டியே. இதெல்லாம் மரியாதையாக சொல்கிற வார்த்தைகள். போயிட்டு மறுபடியும் வாங்க. ஜாகர் பிர்சே ஆவோ, ஜாகர் பிர்சே ஆவோ. நாளைக்கு மறுபடியும் வாங்க. கல் யஹா ஆவோ. திரும்ப திரும்ப வாங்க அப்படின்னா பார் பார் ஆவோ. இந்த அம்மா யார் அப்படின்னு ஹிந்தியில் கேட்கணும்னா எக் மாம் கோன், ஏ மாம் கோன். இந்த சகோதரி யார்? இதுக்கு எக் பகன் கவுன், எக் பகன் கோன். இது யார்? எக் கோன், எக் கோன். அப்புறம் போங்க. பாத்மே ஜாயியே. இப்போ போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அபி ஜாயியே. அபி ஜாயினா இப்போ போங்க. அப்படி போங்க அப்படின்னா ஐசா ஜாயியே, ஐசா ஜாயியே அப்படின்னா அப்படி போங்க.